நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி கொலோசேயர் 2வது அதிகாரம் வசனம் 16, 17. Colossians chapter 2 verse 16 and 17. ஆகையால் போஜனத்தையும் பானத்தையும் குறித்தாவது, பண்டிகை நாளையும் மாதப்பிறப்பையும் ஓய்வு நாட்களையும் குறித்தாவது ஒருவனும் உங்களை குற்றப்படுத்தாதிருப்பானாக. அவைகள் வருங்காரியங்களுக்கு நிழலாய் இருக்கிறது, அவைகளின் பொருள் கிறிஸ்துவை பற்றினது. இந்த வசனம் கொலோசேயா சபைக்கு எழுதப்பட்டது. எதனால இப்படி எழுதப்பட்டிருக்குன்னா, அங்க இருக்கிற சில சபை மக்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டும் யூத ஜனங்களுடைய முறைமைகளுக்குள்ளார போக ஆரம்பிச்சாங்க. கொலோசேய சபையில மாத்திரம் இல்ல, கலாத்திய சபை இன்னும் மற்ற ஜனங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ஒரு சில யூத முறைமைகளுக்குள்ளார போக ஆரம்பிச்சாங்க. ஏன் இந்த நாட்கள்ல கூட சில விஷயங்கள் அப்படி நடக்குது. அதுலயும் குறிப்பா 16வது வசனத்துல குறிப்பிட்டிருக்காங்க இல்லையா, போஜனத்தையும் பானத்தையும் குறித்தாவது, பண்டிகை நாளையும் மாதப்பிறப்பையும் ஓய்வு நாட்களையும் குறித்தாவது. பழைய ஏற்பாடுல முக்கியமா லேவியராகமத்துல சில உணவுகள் தீட்டான உணவுகள், சில உணவுகள் சேர்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பின்னாடி அப்படி எந்த ஒரு உணவையும் தீட்டுப்படுத்தாதபடி அவர் எல்லாவற்றையும் மாட்டிட்டாரு. இத அவரே சில அதிகாரங்களை சொல்றாரு. எப்போ பரிசேயர் வந்து அவர் சாப்பிட்ற உணவை பத்தி அவரை பத்தி சில விஷயங்களை சொன்ன போது அவர் என்ன சொன்னாரு, மத்தேயு 15வது அதிகாரம் 11வது வசனத்துல கூட, வாய்க்குள்ளே போகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது, வாயிலிருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார். முக்கியமா அவங்க பன்னிக்கறியை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி யூதர்கள் அதை ஒரு தீட்டான உணவுன்னு வச்சிருந்தாங்க. அதை அநேகர் புசிச்சுட்டு இருந்தாங்க. அந்தபடி இப்படியெல்லாம் விளக்கணும்னு சொல்ற உணவெல்லாம் எதுவும் இப்ப கிடையாது. அதே போல பண்டிகை நாள் மாதப்பிறப்பு, அப்போல்லாம் பண்டிகை நாள்னு அநேக நாட்கள், அறுப்பு பண்டிகை, கூடார பண்டிகை, பஸ்கா பண்டிகைன்னு இப்படி நிறைய பண்டிகை நாட்கள் இருந்தது. அதே போல மாத பிறப்புகள் அவங்க கொண்டாடினாங்க. அது மாத்திரம் இல்ல, ஓய்வு நாள், ஓய்வு நாளையும் ரொம்ப சடங்காச்சாரமா, அதாவது யூதர்கள் முக்கியமா வெள்ளிக்கிழமை சாயங்காலம் துவங்கி அதே போல சாட்டர்டே அடுத்தது, அதாவது சனிக்கிழமை நாள் சாயங்காலம் வரைக்கும் ஓய்வு நாள்னு சொல்லிட்டு அதுல இந்த வேலையை செய்யக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பட்டியலே வச்சிருந்தாங்க. இதை எல்லாத்தையுமே வந்து ஆண்டவர் தேவையில்லைன்னு, அதாவது இயேசு கிறிஸ்துவுக்கு அப்புறமா இதை முக்கியமா பண்ணாதீங்க, ஏன்னா ஓய்வு நாள் வந்து மனுஷனுக்காக உண்டாக்கப்பட்டது, மனுஷன் வந்து ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படலன்னு சொல்லிட்டு மார்க் 2வது அதிகாரம் 27வது வசனத்துல கூட சொல்வார் இல்லையா. இந்தபடி இது மாதிரியான காரியங்கள்லாம் எதற்கான அடையாளமா இருக்கு, அதை தான் 17வது வசனத்துல சொல்றாங்க.
அவைகள் வருங்காரியங்களுக்கு நிழலாய் இருக்கிறது. அவைகளின் பொருள் கிறிஸ்துவை பற்றினது. இந்த ஒவ்வொன்றுமே இயேசு கிறிஸ்துவனுடைய வருகைக்கு அப்புறம் அவர் எப்படி இந்த காரியங்களெல்லாம் செய்து முடிக்க போறார் அப்படிங்கிறதுக்கான நிழலாதான் இருக்கு. அது எல்லாமே இன்னமும் நீங்க ஃபாலோ பண்ண தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஜனங்கள் யூதருடைய முறைமைகளுக்குள்ள போக வேணாங்கிற ஒரு எச்சரிப்பாதான் இந்த இடத்துல பவுலடியார் சொல்றாரு. அதனால்தான் ஆகையால் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காரு. அப்ப இதற்கு முன்பாக சில வசனங்கள்ல என்னென்ன காரியங்கள்னு சொல்லியிருக்காங்க. மாம்ச விருத்த சேதனம் தேவையில்லை, ஏன்னா ஆண்டவர் மாம்சத்தினால செய்யப்படாத விருத்த சேதனத்தை நம்முடைய இருதயத்துல கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத 11வது வசனத்துல சொல்றாரு. 12வது வசனத்துல ஞான ஸ்நானத்தினாலே அவரோட கூட அடக்கம் பண்ணப்பட்டு நாம பாவத்திற்கு மரித்திருக்கோம், அதே போல அவர் உயிர்த்தெழுந்தபடியே நாமும் நீதிக்கு பிழைத்திருக்கோம். அவர் சிலுவையில எல்லாவற்றையும் வெற்றி சிறந்துட்டாரு. அதாவது நமக்கு விரோதமாக இருந்த துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் இது எல்லாத்தையுமே சரி, அது மாத்திரம் இல்ல, நமக்கு விரோதமாக இருந்த கட்டளைகளையும் குலைத்து போட்டுட்டாரு. அதாவது நியாய பிரமாணங்கள் நம்முடைய பாவத்தை குறிக்கிறதாகவே இருந்துச்சு, நம்மள பாவிகளா இருக்கோங்கிறத காண்பிக்கிறதாக தான் இருந்தது. அப்ப இந்த பாவத்தை எப்படி துகிலிருக்கணுங்கிறதையும் அவர் நமக்கு சிலுவையில வெற்றி சிறந்த எல்லாவற்றுக்கான வழிகளை காண்பிச்சிட்டாரு. எப்படி வாழணுங்கிறத நமக்கு கற்றுக் கொடுத்திருக்காரு, ஒரு மாதிரியா இருந்திருக்காரு. பிரதான கட்டளை ரெண்டேன்னு சொல்லிட்டு ஆண்டவரத்துல அன்பு கூர்கிறதும் நம்ம போலவே பிறரை நேசிக்கிறதும் தான் முக்கியமா. அந்த அன்பில் நிறைந்திருக்கிறதே திரளான பாவங்களை மூடுங்கிறதையும் காண்பிச்சுட்டாரு. இதற்கு பின்னாடி கிறிஸ்துவை பற்றி கொண்டவர்கள் யூத முறைமைகளுக்குள்ள போக வேண்டாங்கிறத காண்பிக்கிறாரு. இந்த நாட்கள்லயும் சில பேர் ஆண்டவரை காட்டிலும் இந்த பண்டிகை நாட்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. சில சபைகள்ல இந்த அறுப்பு பண்டிகை, அதாவது ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் எல்லாத்தையும் ரொம்ப முறைமையா கடைபிடிக்கிறாங்க. இந்தப்படியான காரியங்களா நாம பற்றி கொண்டிருக்கணும். நாம விசுவாசத்துல உறுதியாக வேர்பற்றினவர்களாய் கிறிஸ்துவை பின்பற்றி அவர் நமக்கு போதித்தவைகளை செய்யறது தான் நமக்கு பிரதானமா இருக்கு. அததான் நிருபங்கள் தோறும் பவுலடியார் போன்ற அப்போஸ்தலர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க நமக்கு சொல்லுகிற காரியங்களை நம்ம அறிந்து கொண்டு கிறிஸ்துவில் சரியாக வேர்பற்றி கொண்டு மாம்சத்தினால் செய்யப்பட்ட விருத்த சேதனம் அல்ல, நமக்குள்ளார அவர் நம்முடைய மனசுல விருத்த சேதனத்தை உண்டு பண்ணியிருக்கிறாரு. நாம பழைய மனிதனை களைந்து போட்டு புதிய மனிதனாக அவருக்குள்ள உருவாகிறத குறித்து நாம முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறத காண்பிச்சிருக்காரு. நன்மை செய்கிறதும் நற்கிரைகளை தேறினவர்களாகவும் இருக்கிறது எப்படி மாறணும் அப்படிங்கிறத காண்பிச்சிருக்காரு. இதையெல்லாம் தானே நம்மளுக்கு வார்த்தைகள் காண்பிக்குது. இதை மையப்படுத்துங்க, திருப்பியும் பழைய முறைமைகளுக்குள்ள போகாதீங்க. அது வெறும் நிழலாதான் இருக்கு. கிறிஸ்துவை பற்றி கொள்வதே நமக்கு நிஜமாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த வசனம் மூலமா நமக்கு தேவன் தெளிவுபடுத்துறாரு. இதை காண்பித்த தேவனுக்கு நம்ம நன்றி செலுத்துவோமா?
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, பழைய ஏற்பாட்டின் முறைமைகள் ஒவ்வொன்றும் அப்பா உமக்கான நிழலாகத்தான் இருக்கு. வரும் காரியங்களை தெரிவிக்கக்கூடிய விஷயமாதான் அது எங்களுக்கு போதிக்கப்பட்டிருக்கு. அதை நாங்கள் அறிந்து கொள்வதோடு அதை பின்பற்ற வேணாம். நீங்க எங்களுக்கு வைத்திருக்கிற காரியங்களையே நாங்க சரியாக பின்பற்றணுங்கிறத எங்களுக்கு இந்த வார்த்தைகள் மூலமாக சரியாக காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. சிலுவையில எங்களுக்காக எல்லாவற்றையும் வெற்றி சிறந்த அப்பா உம்மையே முன்மாதிரியாக கொண்டு நீங்க எங்களுக்கு நியமித்த பாதையில நாங்க நடக்க எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க தகப்பனே. பழைய மனிதனை களைந்து போட்டு அப்பா எங்க உள்ளார்ந்த மனிதனை ஒவ்வொரு நாளும் உம்முடைய சத்திய வசனங்களால எங்களை நாங்க வந்து தூய்மைப்படுத்தி கொண்டு தேவரீர் அப்பா உம்முடைய பாதைகள்ல உம்முடைய வார்த்தையின்படி நடந்து நாங்களே நடமாடும் வார்த்தையாய் அநேகருக்கு பிரதிபலிக்க தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்க. அப்படி சுத்த இருதயமுள்ள இஸ்ரவேலர்களாய் அப்பா உமக்கு முன்பாக நாங்கள் நிறுத்தப்பட தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்க. அப்படின்னு நீங்கள் நடத்தப் போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.